தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாரா டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது கங்கா மருத்துவமனையின் ஒரு பிரிவான கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையம் தமிழ்நாடு டேபிள் டென்னிஸ் சங்கம் காயமுத்தூர் பாரா டேபிள் டென்னிஸ் குழு தமிழ்நாடு பாரா டேபிள் டென்னிஸ் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து தமிழ்நாட்டின் முதல் மாநில அளவிலான பாரா டேபிள் டென்னிஸ் தரநிலை சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள கங்கா முதுகு தண்டு காயம் மறுவாழ்வு மையத்தில் நடத்தியது இந்த முக்கியமான நிகழ்வில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து எண்பதுக்கும் மேற்பட்ட பாரா விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளிலும் காயத்தின் வகை அடிப்படையில் வகுப்பு ஒன்று முதல் வகுப்பு பத்து வரை போட்டியிட்டனர் இந்த சாம்பியன்ஷிப் போட்டியானது போட்டியாளர்களின் திறமையை வெளிப்படுத்தவும் மன வலிமையினை மேம்படுத்தவும் மற்றும் பாரா விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்பதை ஊக்குவிப்பதையே குறிக்கோளாக கொண்டது காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை லீக் போட்டிகள் நாக்அவுட் போட்டிகள் அரை இறுதி மற்றும் இறுதி போட்டிகள் என பல்வேறு சுற்றுகள் நடத்தப்பட்டன பின்னர் நடந்த பாரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் பங்கேற்ற வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி விளையாட்டாளர்களின் உறுதி மற்றும் ஊக்கத்தை பாராட்டினார் நாள் முழுவதும் பரபரப்பாக நடந்த போட்டிகளில் கடும் போட்டி தன்மை உற்சாகமான செயல்பாடுகள் மற்றும் சிறந்த விளையாட்டு மனப்பான்மை வெளியிடப்பட்டது வெளிப்பட்டது கங்கா மருத்துவமனை தலைவர் மற்றும் கங்கா ஸ்பைன் இன்ஜூரி பவுண்டேஷனின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் எஸ் ராஜசேகரன் திறனாளிகளுக்கான விளையாட்டுகள் மற்றும் மறுவாழ்வை ஊக்குவிப்பதில் கங்காவின் உறுதியை மீண்டும் வலியுறுத்தினார் பாரா டேபிள் டென்னிஸ் விளையாட்டில் ஆர்வம் காட்டிய ஒரே ஒரு முதுகு தண்டு காயம் உள்ள நபரின் மூலம் தொடங்கிய கங்கா பாரா ஸ்போர்ட்ஸ் பயணம் குறித்து பகிர்ந்தார் ஒரு டேபிள் டென்னிஸ் மேசையில் இருந்து தொடங்கிய இந்த முயற்சி இப்போது இருபது பாரா டேபிள் டென்னிஸ் வீரர்கள் வீல் சேர் ரேசிங் பில்ட் அத்லட்டிக்ஸ் வீல் சேர் பாஸ்டெக்ஸ் பால் போன்ற பிரிவுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரா விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ஆதரவு அளிக்கும் திட்டமாக வளர்ந்துள்ளது கடந்த ஆறு ஆண்டுகளாக கங்கா முதுகு தண்டு காயம் மறுவாழ்வு மையம் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான பயிற்சி உடற்பயிற்சி ஊட்டச்சத்து மற்றும் நிதி ஆதரவை தொடர்ந்து வழங்கி வருகிறது இதன் மூலம் பலர் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்து தற்பொழுது காமன்வெல்த் போட்டிகளுக்கும் தேர்வாகியுள்ளன இந்த சாம்பியன்ஷிப் போட்டியானது பாரா விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் விளையாட்டு வீரர்களின் திறமையையும் மன வலிமையும் மேம்படுத்துவதையும் திறமையான விளையாட்டு வீரர்களுக்கான ஆதரவை நிலைநாட்டுவதில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது